வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பல்வேறு பொது பணிகள், சாலை போடுதல், கட்டுமான பணிகள், வண்ணம் தீட்டும் பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இரண்டு புதன்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. முதலில் அறுவடை. திருப்பூர் மற்றும் பல்வேறு மேற்கு மாவட்டங்கள்லையும் கடலூர், பண்ருட்டி உள்ளிட்ட மா பகுதிகளிலையும் நிலக்கடலை அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் உளுந்து அறுவடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் இன்னும் நெல் அறுவடை கூட முடியாத நிலை இருக்கிறது. இந்த நிலையில ஏப்ரல் இரண்டு முதல் இடிமழை பொழிவு தொடங்கும் என்று அறிவித்திருக்கிறோம். தொடங்கிவிட்டது ஏற்கனவே. பொள்ளாச்சி சுற்றுவட்டாரம், ராஜபாளையம் மற்றும் மேற்கே திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் நேற்றைக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள் உள்பகுதிகளிலையும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை இருக்கும். நள்ளிரவு அதிகாலையில் கேரள எல்லையோரத்தில் மழை இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு நாள் உங்களுக்கு மதியம் வரைக்கும் உலர்த்துதலுக்கும் அறுவடைக்கும் பக்குவப்படுத்துதலுக்கும் அனைத்திற்கும் முன்னெச்சரிக்கைக்கு வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. இன்றைக்கு மதிய மதியத்திற்கு மேல் மதியத்திலிருந்தே ஆங்காங்கே இடிமழை பொழிவு தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலையும், கேரளா எல்லையோரம் கேரளாவிற்கு இரவு அதிகாலையும் மழை இருக்கும். ஆகவே அறுவடையை விரைந்து முடித்திடுக. இன்று இரவுக்குள் அறுவடை தானியங்களை பக்குவ சேமித்து பாதுகாத்திடுக. நாளை அதிகாலை டெல்டாவில் தொடங்கும் மழை படிப்படியாக உள்ளே நாளைக்கு கனமழையாக இருக்கிறது. ஆறாம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழை பொழிவை கொடுக்கும். ஏழாம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து எட்டாம் தேதி குறைந்த அழுத்த பகுதி போ குறைந்த அழுத்த தாழ்வு பகுதி வந்து வடகிழக்கு பருவமழை போல் வடகிழக்கிலிருந்து மேகம் வர விட்டு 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 மூன்று நாட்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையின் சுருக்கம். ஆக பூச்சி விரட்டி அடித்தலுக்கு இன்றைக்கு மதியம் வரை வாய்ப்பு இருக்கிறது. மதியத்திற்குள் நான்கு மணி நேரம் இருக்குமாறு அமைத்துக் கொண்டு பூச்சி விரட்டி அடிக்க வேண்டும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள் இன்றைக்கு மதியம் வரைக்கும் உங்களுடைய கட் செய்யப்பட்ட செங்கல்களை மூடி பாதுகாக்க வாய்ப்பு வழங்கி இருக்கிறது. உப்பள பணிகள் உப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே உப்பள பணிகளுக்கு உங்களுடைய உப்பு அதாவது உப்பளங்கள் மழையால் பாதிக்கப்பட்டு பாத்திகள்லாம் சேதப்படுத்தப்பட்ட நிலையில சீர் செய்யப்பட்டு மீண்டும் உப்பு உற்பத்திக்கான நீர் பாய்ச்சி உப்பு உற்பத்தியை தொடங்கி இருக்கிற நிலையில உப்பு உற்பத்தியை உற்பத்தி செய்யப்பட்ட உப்பை சேமித்து பாதுகாத்து விற்பனை செய்வதற்குள் அடுத்த மழை வர இருக்கிறது. கண்டிப்பாக இன்றைக்கு மதிய மழை உப்பள பகுதிகளாம் தூத்துக்குடி மற்றும் வேதாரண்யம் பகுதிகளில் பொழியாவிட்டாலும் நாளை அதிகாலை, குறிப்பாக மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை வேதாரண்யம் அகசியமல்லி பகுதிகளிலையும் தூத்துக்குடி மாவட்ட உப்பள பகுதிகளிலையும் அதிராமப்பட்டினம் மணமேல்குடி போன்ற உப்பள பகுதிகளிலையும் அதே போல மரக்காணம் மற்றும் பழவேற்காடு உப்பள பகுதிகளிலையும் கண்டிப்பாக நாளை அதிகாலை காலை மழை இருக்கும். உற்பத்தி செய்யப்பட்டு வாராமல் இருக்கக்கூடிய உப்பை வாரி பாதுகாத்திடுங்கள். நாளையிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழியும் பொழுது உப்பள பகுதிகளுக்கும் இடிமழை சற்று கனமாக இருக்கும். ஏழாம் தேதி ஒரு நாள் கொஞ்சம் இடைவெளி கொடுத்தாலும் தூறல் சாரல் மிரட்டும் வானிலை இருக்கும். எட்டாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதி வரை கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக உப்பள பகுதிகள் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களுக்கு. ஆக வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து அடைமழையாக வடகிழக்கு பருவமழை போல் குறைந்த அழுத்த தாழ்வு குறைந்த அழுத்த பகுதி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டுக்கு அருகே வந்து மழைப்பொழிவை காற்று குவிதலை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்தப் போகிறது என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். ஆக அறுவடை மற்றும் உப்பள பணிகள் மற்றும் செங்கல் சூளை பணிகள் போன்ற பணிகளுக்கு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில விதைப்பு பணிகள் ஏற்கனவே வேதாரண்யம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் விதைக்கப்பட்ட எள் தானியங்கள் முளைப்பு திறன் பாதித்தது. பல இடங்களிலே முளைத்து வந்த எள்ளும் பாதித்தது. பல்வேறு இடங்களிலே மீண்டும் எள் விதைப்பிற்கு ஏற்ற சூழல் இருக்குமா என்கின்ற சந்தேக பார்வையில் இருந்து கொண்டவர்களுக்கு நேரடியாக அறிவித்தேன். கோடை மழை வலுவாக இருக்கிறது. முளைப்பு திறன் இப்பொழுதைக்கு நீங்கள் தெளித்து பாதிப்பில்லாமல் முளைப்பு திறன் கிடைத்தாலும் கோடையில் வலுவான மழை இருக்கிறது. அப்பொழுது நீர் தேங்கும் அளவிற்கு எள்ளுக்கு சற்று பாதிப்பு இருக்கும் அளவிற்கு மழை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தினேன். அதே நேரத்தில் உங்களுக்கும் உங்களுடைய முடிவாகவும் விட்டுவிடுகிறேன். உங்களுடைய நிலத்தின் தன்மை, மண்ணின் தன்மை, நீர் தேங்கும் தன்மையெல்லாம் உங்களுடைய மண் வளத்தையும் மண்ணையும் அமைவிடத்தையும் பொறுத்தது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆனால் கோடையில் கனமழை இருக்கிறது. கண்டிப்பாக வரக்கூடிய, அதாவது இன்று முதல் ஆறாம் தேதி வரை இடிமழை கனமழையாகவும் ஒதுக்கி ஒதுக்கியும் எட்டு ஒன்பது பத்திலே ஒதுக்காத பரவலாக மழை விட்டு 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 மூன்று நாட்களுக்கு இருக்கும். அதற்கு பிறகு பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இப்படி ஏப்ரல் முழுவதுமே மழை இருக்கிறது. இடையிடையே ஓரிரு நாள் வெயில் வந்தாலும் மழை நாட்கள் தான் அதிகமாக இருக்கும். அதே போல் மே மாதத்திலும் பதினைந்து தேதி வாக்கில் பதினஞ்சு தேதி வரைக்கும் நிகழ்வுகள் வலுவான மழைப்பொழிவை தரும். ஏப்ரல் மே பதினைந்து தேதி வரைக்கும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இடையிடையே வெயில் கொடுத்தாலும் புழுக்கம் மற்றும் இடிமழை மற்றும் தாழ்வு மழை எல்லாம் இருக்கிறது. மே மாத பதினஞ்சு தேதிக்கு மேல் நிகழ்வு வடக்கு நோக்கி போய் தெற்கு காற்றை அதிகரிக்க செய்தாலும் மேற்கிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு கேரளாவில் இருந்து கேரள எல்லையோரம் தொடங்கி தமிழ்நாட்டின் மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலோரத்திற்கு மே மாத இறுதி பதினைந்து நாட்கள் மழை வரும். அது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திசையில் வந்து ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுத்து விட்டு போகும். ஆக பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் மற்றும் மே முன் பதினைந்து தேதி வரை இருக்கிறது. ஆனால் கேரள எல்லையோரத்திற்கு இரண்டு மாதத்திற்கு இடிமழை இரவு வந்துவிட்டால் வந்துவிடும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். சில நாட்கள் கூடுதல் ஒதுக்குதல் இருக்கும், சில நாட்கள் குறைவான ஒதுக்குதல் இருக்கும், சில நாட்கள் ஒதுக்குதல் இல்லாத பரவலான மழைப்பொழிவிற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக ஏப்ரல் மே சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி இருக்கும் என்று நீண்டகால அறிக்கையில் அறிவித்தபடியே போய்கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது உச்சத்தை தொடும் என்றோம் தொட்டது, பிறகு குறையும் என்றோம் குறைந்தது, மழை வரும் என்றோம் வந்தது, தொடரும் என்றோம் தொடர்கிற போகிறது, பிறகு தாழ்வு நிலை வரப்போகிறது. இப்படி மழைப்பொழிவுகள் இருக்க போகிறது என்பதுதான் நம்முடைய ஆய்வறிக்கையின் நினைவு கூறுதல் அறிக்கை. இப்படி தென் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இடிமழை பொழிவுகள் இருக்கும், இடையிடையே வெயிலும் இருக்கும். தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதியே தொடங்கிவிடும். தொடக்கமே வலுவான நிகழ்வால் இருக்கும். கேரளாவிலே நல்ல மழைப்பொழிவு, முன்கூட்டியே கேரளாவின் அணைகளை நிரப்பும் மழைப்பொழிவும், மேட்டூர் உள்ளிட்ட அணைகளை முன்கூட்டியே நிரப்பி முன்கூட்டியே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியாக ஜூன் பன்னிரெண்டு தேதி அல்லது அதற்கு முன்பாகவே இந்த ஆண்டு மேட்டூர் அணை திறப்பதற்கு அது வாய்ப்பு கிட்டத்தட்ட உறுதியாகவே தெரிகிறது. ஆக மழைப்பொழிவுகள் தென்மேற்கு பருவமழையில் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது, வடகிழக்கு பருவமழையிலும் சராசரிக்கு கூடுதல் இருக்கிறது என்ற நீண்டகால அறிக்கையெல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.